Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நம் அனைவருக்குமே பிடிக்கும். உலகில் வெகு சிலரால் அதை கணிக்க முடிகிறது. இதுதான் நடக்கும் என்பதை கணிக்கிறார்கள். அதற்கு அறிவியல் பூர்வ ஆதாரங்கள் இல்லை என்றாலும் அவர்களின் கணிப்புகள் முக்கியத்துவம் பெறுகிறது. அவர்களின் கணிப்புகள் சிலது நடக்கவும் செய்கிறது. அப்படித்தான் ஜப்பானைச் சேர்ந்த ரயோ மிகப்பெரிய ஒரு பகீர் கணிப்பை விட்டு சென்றிருக்கிறார். Japan நாட்டைச் சேர்ந்த மங்கா கலைஞர் ryo tatsuki என்பவரை தான் புதிய baba vanga என அழைக்கிறார்கள். இவரும் பாபா வாங்காவை போலவே வரும் காலம் குறித்து பல கணிப்புகளையும் செய்து வருகிறார். இவர் அடுத்த மாதம் ஜப்பானை ஒரு மிகப்பெரிய சுனாமி தாக்கும் என கணித்துள்ளார். இது மக்களிடையே கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பலரும் தங்களது ஹாலிடே சுற்றுலாவை கூட ரத்து செய்திருக்கிறார்கள். சரியாக ஒரு மாதம் கழித்து, அதாவது ஜூலை 5ஆம் தேதி ஒரு பேரழிவு ஏற்படும் என்பதை ரயா கணித்திருக்கிறார். ஜப்பானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையே உள்ள கடல் பகுதியில் பிளவு ஏற்படும் என்றும் இதனால் சுனாமி அல்லது மிகப்பெரிய பூகம்பம் ஏற்படும் என்றும் கணித்துள்ளார். கடந்த 2011 18,000 பேர் உயிரிழக்க காரணமாக இருந்த ஜப்பானில் ஏற்பட்ட டோஹோகு நிலநடுக்கம் மற்றும் சுனாமியை அவர் முன்பு துல்லியமாக கணித்ததால் அவரது இந்த கணிப்பும் முக்கியத்துவம் பெறுகிறது. ரயாவின் கணிப்புகளால் ஜப்பானுக்கு செல்வோர் யோசிக்க ஆரம்பித்துவிட்டனர். இதனால் அங்கு விமான முன்பதிவுகள் கூட 83% குறைந்துள்ளன. ரியா கணிப்பு குறித்த அச்சம் காரணமாக ஆசிய சுற்றுலா பயணிகள் தங்களது பயணங்களை ரத்து செய்து வருகிறார்கள். ஜூன் முதல் ஜூலை தொடக்கம் வரையிலான காலகட்டத்திற்கான முன்பதிவுகள் 83% வரை சரிந்துள்ளன. ஹாங்காங்கில் மட்டும் 50% வரை புக்கிங் குறைந்துள்ளது. பலரும் இவரது கணிப்பால் தங்களது விடுமுறை ட்ரிப்பை கூட ரத்து செய்திருக்கிறார்கள் அல்லது ஒத்தியும் வைத்திருக்கிறார்கள். இருப்பினும் ரயோவின் கருத்துக்களை புறக்கணிக்க வேண்டும் என்றும் அவை முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் ஜப்பானிய அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக மியாகி மாகாண ஆளுநர் யோகிஹிரா முராய் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், சமூக வலைதளங்களில் ஆதாரமற்ற வதந்திகள் பரப்புவது சுற்றுலாத்துறையை பாதித்தால் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஜப்பானியர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்ல தேவையில்லை. சர்வதேச சுற்றுலா பயணிகளும் கூட வதந்திகளை புறக்கணித்துவிட்டு Japan வர வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என கூறியிருக்கிறார். அதற்காக ஜப்பானுக்கு பூகம்ப ரிஸ்கே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. Japan ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் இருப்பதால் அங்கு அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஜப்பானின் பசிபிக் கடற்கரையில் ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டால் 2,98,000 பேர் வரை உயிரிழக்கலாம் என Japan அரசே எச்சரித்தது. அதே நேரம் பூகம்பங்கள் துல்லியமாக எங்கே எப்போது ஏற்படும் என்பதையும் கணிக்க முடியாது என்பதால் ryo tatsuki தனது கணிப்புகளை மிகைப்படுத்த வேண்டாம் என அதிகாரிகள் கோரிக்கை விடுக்கிறார்கள். இதற்கு முன்பு அவர் கணித்தது எப்போது நடந்திருக்கிறது என்று பார்த்தால் 1995ஆம் ஆண்டு கோபி பூகம்பம். இந்த பூகம்பத்தை தான் அவர் முதல் முறையாக துல்லியமாக முன்கூட்டியே கணித்திருந்தார். 2011ஆம் ஆண்டு டோஹோகு பூகம்பம் மற்றும் சுனாமி. சுமார் 18,000 பேருக்கு மேல் உயிரிழந்த அந்த டோஹோகு பூகம்பம் மற்றும் சுனாமியை துல்லியமாக கணித்தார். இதுவே அவரை japan முழுக்க பிரபலமடைய வைத்தது. அடுத்ததாக 2020ஆம் ஆண்டில் ஒரு வைரஸ் வெடிப்பு ஏற்படும் என்பதை கூட அவர் கணித்திருந்தார் என்பதையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதுதான் கொரோனா என்று சொல்லப்படுகிறது. ஆக இப்படி அவரது சில கணிப்புகள் பலித்திருப்பதால் தற்போது அவர் சொல்லி இருப்பதையும் கூட மக்கள் நம்புகிறார்கள். இதனால் தான் japan இன் சுற்றுலாத்துறையே அங்கு பாதிக்கப்பட்டுள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update. Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.